இலங்கை முழுவதும் மட்டுமல்ல, வெளிநாடுகளுக்கும் இந்த உற்பத்தி பொருட்கள் சந்தைப்படுத்தப்படுகிறது.
குறைஞ்சது 30,000மும் எடுக்கலாம், அது கூடவும் எடுக்கலாம். ஓடர்ஸ் வர நேரம் இன்னும் கூட வரும். வீட்டு வேலையை பார்த்து கொண்டே இந்த உற்பத்தியை செய்தால் இன்னும் முன்னேறலாம்.
அவைக்கு 36 லட்சம், ஒரு ஆளுக்கு 1 லட்சம் ரூபா படி அவையோட வாழ்வாதாரத்தை மேம்படுத்துகிற கொடுப்பனவாக கொடுத்து வீட்டில் ஒரு ரூமை கட்டி வீட்டில் இருந்து அவை தங்களோட உற்பத்திகளை செய்து இங்கே சங்கத்துக்கு கொடுக்கக்கூடிய மாதிரி ஒரு ஒழுங்கமைப்பை அவர் செய்து தந்திருந்தார். தேசியம் என்ற அளவுக்கு நாங்கள் போயிருக்கிறோம். அதாவது சௌபாகியா உற்பத்தி கிராமம் என்ற அளவுக்கு நாங்கள் வளர்ந்து நிற்கிறோம். வெளிநாட்டில் இருந்து வாரவர்கள் நவீன உற்பத்திகள் என்ற சார்பில் எல்லாம் வாங்கி கொண்டிருப்பினோம். தையல் பாக்ஸ், கூட வகைகள், இடியப்பத்தட்டு, நேரடியான ஆர்டர் இல்லாமல் தரகர் மூலமாக ஒரு ஆள் 2 பேர் 3 பேர் 2 நாலாவது ஆளாக தான் எங்களுக்கு அது வந்து சேருது. மாலை வந்து இந்த ஃபங்க்ஷன் எல்லாத்துக்கும் எங்கள்கிட்ட ஆர்டர் பண்ணி எடுக்கிறவ 500 ரூபா படி கொடுக்குறோம். நாங்கள் ஒவ்வொரு டிசைனுக்கு ஏற்ற மாதிரி செய்வோம். இப்போ கூட இதை பார்க்கும்போது இந்த முட்டை வழியில் கஞ்சி கொடுத்த ஞாபகம் வருது. ஏன்டா சிரட்டையில் தான் நாங்கள் இதை அழகாத்து செருக்கி குடிக்கிறோம். ஆனால் அங்கே வந்து அப்படியான ஒரு நிலை இருக்குது. அப்போ சிரட்டைக்கும் மரியாதை இருக்குன்றது எல்லாருக்கும் தெரியும்.
வணக்கம் உறவுகளே, இன்னும் ஒரு ஊர்வாசனை என்கிற இந்த காணொலி வழியாக உங்கள் எல்லோரையும் மீளவும் சந்திப்பதிலே மகிழ்ச்சி. இது தாயகத்தினுடைய தொழில் முயற்சியாளர்களை தேடுகிற பயணம் என்பது உங்கள் எல்லோருக்கும் தெரியும். இப்படி இருக்க இன்றைக்கு நாங்கள் தாயகத்தினுடைய யாழ்ப்பாண மாவட்டத்தில் இமையாணன் மேற்கு பகுதியை நோக்கி நகர்ந்திருக்கிறோம். வடமராட்சி பிரதேசம் என்றாலே எங்களுக்கு தெரியும், இந்த பனை மரங்களுக்கு குறைவில்லாத ஒரு பிரதேசம். ஏன் வடக்கு என்பது பனையினுடைய அடையாளமாக இருக்கக்கூடிய பிரதேசமாகவே இந்த கற்பகத்தருக்கள் மூலமாக மனிதர்கள் அடைகிற நன்மைகள் ஏராளமாக இருக்கிறது. எங்களுடைய முன்னோர்கள் இந்த பனை சார்ந்திருக்கக்கூடிய உற்பத்திகளின் மூலமாக ஒரு நிரந்தரமான நிம்மதியான வாழ்வை கொண்டிருந்தவர்களாக அவர்கள் இருந்தார்கள். ஏனென்றால் தற்சார்பு பொருளாதாரத்தினுடைய மூலங்களில் ஒன்றாக இருப்பது இந்த பனை. ஆகவே இந்த பனை சார்ந்திருக்கக்கூடிய உற்பத்திகளே ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு சங்கத்தை தேடித்தான் இன்றைக்கு நாங்கள் பயணப்பட்டிருக்கிறோம். தொடர்ந்துருங்கோ, என்னென்ன விடயங்கள் அழைச்சி வரணுமோ அத்தனை விடயங்களையும் நிகழ்ச்சியை அழைத்து வர.
மேற்கு பகுதியில் இருக்கக்கூடிய இந்த விடிவெள்ளி பனிசார் உற்பத்தி சங்கம் ஒன்றைத்தான் இன்றைக்கு நாங்கள் தேடி வந்திருக்கிறோம். இங்கே இருக்கக்கூடிய மக்கள் ஒரு சங்கமயப்படுத்தப்பட்டிருக்கிற ஒரு நிறுவனமாக கிராமத்திற்குள்ளே இருக்கக்கூடியவர்களுக்கு பயிற்சிகளை வழங்கி அதன் மூலமாக இந்த பண்ண வேலை சார்ந்திருக்கக்கூடிய உற்பத்திகள், அது மட்டுமின்றி பனை உணவு இவற்றை உற்பத்தி செய்து இந்த மக்கள் வந்து வீடுகளிலே ஒரு சுய தொழிலாக இவற்றை செய்து அதை ஒரு விற்பனை நிலையத்துக்கு கொண்டு வந்து தாங்களாகவே அந்த விற்பனை நிலையத்தை ஒழுங்கமைத்து அங்கே சந்தைப்படுத்தி கொண்டு இருக்கணும். உள்ளூரில் மட்டுமல்ல, இலங்கை முழுவதும் மட்டுமல்ல, வெளிநாடுகளுக்கும் இந்த உற்பத்தி பொருட்கள் சந்தைப்படுத்தப்படுகிறது. இங்கே இருக்கக்கூடிய உற்பத்தி பொருட்களுக்குள்ள மிக முக்கியமாக எங்களுக்கு தெரியும் இந்த பண்ணை வேலை உற்பத்திகளில் எங்கள் எல்லாருக்குமே தெரியும் இந்த பாத்திரங்கள், பாத்திரம் என்று நாங்கள் சொல்லுவது இந்த பெட்டிகள், கடகங்கள், அது மட்டுமல்லாமல் இந்த சுலகு, திருகணை, அது மட்டுமல்லாமல் அலங்கார பொருட்கள், இந்த மூடல் பெட்டிகள், நாங்கள் சொல்லுவோம் இந்த கொட்டப்பட்டி என்று சொல்லி நாங்கள் கிராமங்களில் கேட்டிருக்கிற வழக்கம் இருக்கிறது. வெத்தலை வைக்கக்கூடிய பெட்டிகள். இன்றைக்கு நாகரீகம் என்கிற அடிப்படையிலே நாங்கள் அது சடங்குகளாக இருக்கும் அல்லது விழாக்களிலெல்லாம் பயன்படுத்தக்கூடிய இப்படியான பொருட்களை உற்பத்தி செய்து சந்தைப்படுத்தி வருகிறார்கள். இவை சார்ந்திருக்கக்கூடிய விடிய பரப்புகளைத்தான் நாங்கள் தொடர்ச்சியாக அழைச்சி கொண்டு வரப்போகிறோம். எப்படி இந்த உற்பத்திகள் நடைபெறுகிறது, இந்த உழைப்பு எப்படியாக நகர்த்தப்படுகிறது, சந்தை வாய்ப்புகள் எப்படி இருக்கிறது, என்னென்ன விலைகள் இந்த பொருட்கள் எல்லாம் இருக்குது, இவற்றை தேடித்தான் இன்றைக்கு நாங்கள் தொடர்ச்சியாக நகர்ந்து கொண்டிருக்கிறோம்.
எனது பெயர் குணசிங்கன் நதிராணி. நான் இமையாணன் பாடசாலை வீதியில் வசித்து வருகின்றேன். எமது கிராம சேவையாளரால் தான் நமக்கு இந்த பயிற்சி ஒழுங்கு அமைக்கப்பட்டது. 2015ஆம் ஆண்டு பல்வேறு பணியாவர்த்தி சபை கீழே நாங்கள் ட்ரைனிங் முடித்து அவை கூட தான் எங்களுக்கு அந்த உபகரணங்கள் வழங்கப்பட்டு நாங்கள் இதை செய்து கொண்டு வந்தோம். 2016ஆம் ஆண்டு எங்களுக்கு பயிற்சி முடிஞ்சு சர்டிஃபிகேட் எல்லாம் வழங்கப்பட்ட நிலையில் உற்பத்திகள் நாங்கள் விற்க முடியாத ஒரு நிலை ஒன்று எங்களுக்கு ஏற்பட்டது. அந்த வகையில் 2017ஆம் ஆண்டு கிராம சேவையாளர் கூட ஒரு கடை ஒன்று வாடகைக்கு எடுக்கப்பட்டு நாங்கள் அதிலேயே எமது உற்பத்திகளை போட்டு விற்கக்கூடிய மாதிரி இருந்தது. அப்போது நாங்கள் ஒரு 25 உற்பத்தியாளர் தான் இருந்தோம். இருந்த எமது உற்பத்திகளை விற்று அவைக்கான வருமானத்தை ஈட்டி.
நமக்கண்டு ஒரு சொந்தமாக ஒரு கட்டிடம் ஒன்றை உருவாக்கணுமென்ற ஒரு இது இருந்தது. அதோடு சேர்த்து உற்பத்தியாளரை நாங்கள் கூட்டிக் கொண்டு இருந்தபோது 90 பேராக உற்பத்தியாளர் வளர்ந்து வந்தபோது எங்களுக்கு இட வசதி இல்லாமல் போச்சுது. அப்போது தான் 2020ஆம் ஆண்டு 19ஆம் ஆண்டு எங்களுக்கு ஒரு கட்டிடம் ஒன்று கிடைக்கிறதுக்கான நிதி உதவி கச்சேரியால் கிடைக்கப்பெற்றது. அப்போ கச்சேரியால் கிடைக்கப்பெற்ற போது எங்களுக்கு காணி இல்லை. அப்போ காணி முயற்சி செய்தோம், எந்த வகையிலும் எங்களுக்கு கிடைக்கல. பிறகு எமது கிராமத்தை சேர்ந்த வெளிநாட்டில் வசிக்கிற எமது உறவுகள் சேர்ந்து எமக்கு ஒரு 20 லட்சம் ரூபாய்க்கு 3 பிறப்பு காணியை அன்பளிப்பாக வேண்டி தந்தார்கள். அதுக்கப்புறம்தான் எங்களுக்கு 20 லட்சம் ரூபா முதல் கட்டமாக இந்த கட்டிடம் அமைகிறதுக்கான வசதி கிடைச்சது. அதுக்கப்புறம் 36 பேர் உற்பத்தியாளரை தெரிவு செய்து அவர்கள் நல்ல ஆர்வமும் நல்ல ஒரு நீட்டாகவும் அந்த பொருள்களை செய்யணுமென்ற வகையில் 36 பேரை நமது கிராம சேவையாளர் ஊடாக கச்சேரி தெரிவு செய்து அவைக்கு 36 லட்சம், ஒரு ஆளுக்கு 1 லட்சம் ரூபா படி அவை வாழ்வாதாரத்தை மேம்படுத்துகிற கொடுப்பனவாக கொடுத்து வீட்டில் ஒரு ரூமை கட்டி வீட்டில் இருந்து அவை தங்கண்ட உற்பத்திகளை செய்து இங்கே சங்கத்துக்கு கொடுக்கக்கூடிய மாதிரி ஒரு ஒழுங்கமைப்பை அவர் செய்து தந்திருந்தார். அதுக்கப்புறம் எங்களுக்கு டொய்லெட் வசதி, இந்த மதில் கட்டினது, தண்ணி டேங்க், மோட்டர், சகல வசதிகளும் அவையில செய்து தந்து நாங்கள் இந்த தொழிலை மேம்படுத்தி கொண்டு இருக்கிறோம். எங்கள்ட ஆசை வந்து இந்த தொழில் எப்போவுமே மங்கக்கூடாது. அதாவது பனை உற்பத்தி என்று சொன்னால் ஆரம்ப காலங்களில் கொஞ்சம் அது அற்று போன ஒரு நிலையில தான் இருந்தது. எங்களை போல ஆட்கள் எல்லாம் இதை நாங்கள் கைவிடக்கூடாதுன்னு சொல்லி இதை கையில் எடுத்து இன்றைக்கு மிக ஒரு என்னென்னு சொல்கிறது தேசியம் என்ற அளவுக்கு நாங்கள் போயிருக்கிறோம். அதாவது சௌபாகியா உற்பத்தி கிராமம் என்ற அளவுக்கு நாங்கள் வளர்ந்து நிற்கிறோம். சௌபாகியா உற்பத்தி கிராமமாக்கி எங்கள்ட இந்த பனை உற்பத்தியை வச்சு தான் அவர்கள் எங்களுக்கு இந்த கிராமத்தை சௌபாகியா உற்பத்தி என்று தெரிவு செய்து எங்களுக்கு சகல வசதிகளையும் செய்து தந்து.
உற்பத்தியை பொறுத்த வகையில் இங்கே உள்ளூர் ஆட்கள் வாங்குறது வந்து நீட்டுப்பட்டி, தட்டுப்பட்டி, இடியப்ப தட்டு, சுலாகு என்பவற்றை உள்ளூராக்கள் வேண்டுவினம். வெளிநாட்டில் இருந்து வாரவர்கள் நவீன உற்பத்திகள் என்ற சார்பில் எல்லாம் வாங்கி கொண்டிருப்பினோம். அதாவது தையல் பாக்ஸ், கூட வகைகள், இடியப்பத்தட்டு என்று சொல்லி அப்படி பொருட்களை தான் அவர்கள் வாங்குவார்கள். கூட சின்ன அழகான சுலாகு, சின்ன சுலாகு, மற்றது நல்ல வர்ணங்கள் போடக்கூடிய உற்பத்திகளாக பார்த்து அவர்கள் அந்த நவீன உற்பத்திகள் என்ற இதில் பெனங்கட்டி வாங்குவார்கள், பெனாட்டு வாங்குவார்கள். புழுக்கொடியல், ஒடியல் அப்படி நாங்கள் மாவாக தயாரித்து கொடுக்குறோம். ஒடியல் மா, பெனாட்டு, பெனங்கட்டி அந்த எல்லாமே எடுத்து கொடுப்போம். இது வெளிநாட்டிலேருந்து ஆர்டர் வருது. இப்போ வெளிநாட்டிலேருந்து தையல் பாக்ஸ் வந்து அந்த திருமணத்துக்கு வந்து பலாயிரம் வச்சு கொடுக்குற கூடிய மாதிரி ஒரு பாக்ஸ் ஒன்று செய்து கொண்டிருக்கிறோம். மாதிரி அதே மாதிரி இங்கே இப்போ வந்த அந்த பெட்டியும் அப்படி தான் வெளிநாட்டு ஆர்டர் தான் போகுது. அப்படி நாங்கள் வெளிநாட்டு ஆர்டரும் அனுப்பி கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு ஆர்டரால் பிரச்சனை இல்லை, விற்பனையும் ஓரளவு போய் கொண்டிருக்கு. இருந்தாலும் அந்த நேரடி ஆர்டர்கள் எங்களுக்கு இல்லை. நேரடியான ஆர்டர் இல்லை, தரகர் மூலமாக ஒரு ஆள் 2 பேர் 3 பேர் 2 4வது ஆளாக தான் எங்களுக்கு அது வந்து சேருது. அதை நாங்கள் இப்போ நேரடியான ஒரு ஆர்டரை எடுக்கக்கூடிய மாதிரி எங்களுக்கு கிடைச்சா அதில் இருந்து வர வருமானம் எங்களுக்கு வரும். இப்போ 4 வகைப்படுது. அந்த தரகர் மூலமாக வரைக்கும் 4 வகைப்படுது. 4 பேரும் 4 விதமான ஒரு கொம்சன் வச்சு தான் எடுக்கணும். அந்த வருமானம் வந்து எங்களுக்கு சேரணும்னு சொன்னால் நாங்கள் நேரடியான ஒரு வருமானத்தை ஈட்டணும்னா நேரடியான ஒரு தொடர்பு எங்களுக்கு வேணும். அதை தான் நாங்கள் எதிர்பார்க்குறோம். எங்கள்கிட்ட நேரடியான ஒரு கொள்வனவு வருமானம் இருந்தால் எங்களுக்கு அந்த தரகர் மூலம் இல்லாத அந்த காசு எங்களோட சங்கத்துக்கு வந்து சேரும்.
இது வந்து நாங்கள் இந்த பழங்களை எல்லாம் போட்டு வைக்கிறது, அப்புறம் இந்த இதுகளுக்கு அந்த பொருள்கள் இதழ் அங்கே தின்ஸ்கள் எல்லாம் போட்டு வைக்கக்கூடிய மாதிரி இது வந்து வெளிநாட்டு ஆர்டர் போய் கொண்டிருக்குது. அப்படி இது போய் கொண்டிருக்குது. சுலவு வந்து 1500 ரூபா. இப்போ நாங்கள் கூடவே எடுக்கும்போது 1400 ரூபா போட்டு கொடுப்போம். ஒன்றா விற்க 1500 ரூபா. இந்த கூடை வந்து 1200 ரூபா. இப்போ இது ஓடர்ஸ் நாங்கள் கொடுக்குறோம்னு சொன்னால் ஒரு 100 ரூபா கழிச்சு தான் கொடுப்போம். அந்த நிறைய எடுப்பினம் தானே, எடுக்க நாங்கள் அதை அது தகுந்த மாதிரி தான் கொடுப்போம். திருகணம் வந்து சோடி 150 ரூபா. கொள்வனை வந்து நிறைய விற்பனைக்கு அங்கால போவேக்க நாங்கள் அது தகுந்த மாதிரி தான் பார்த்து செய்வோம். இது மூடுபட்டின்னு சொல்கிறது. மூடுபட்டி வந்து நாங்கள் இடியப்பம் புட்டு அவை செய்து போட்டு இதுக்குள்ளேயே போட்டு வச்சோம்னா பழுதடையாது. இதுன்ற விலை வந்து 550. அந்த இது அர்ச்சனை கூட, நாங்கள் கோயிலுக்கு போகும்போது அர்ச்சனை பொருள்களை வச்சு கொண்டு போவோம். இது வந்து 550. இது பூ கூட, அந்த பூவை ஆயிரதுக்கு பயன்படுத்துகிற கூட, கோயிலுக்கு எல்லாம் பூ கொண்டு போகிறது. இதுவும் 450. மாலை வந்து இந்த ஃபங்க்ஷன் எல்லாத்துக்கும் எங்கள்கிட்ட ஆர்டர் பண்ணி எடுக்கிறவ 500 ரூபா படி கொடுக்குறோம். நாங்கள் ஒவ்வொரு டிசைனுக்கு ஏற்ற மாதிரி செய்வோம். மற்ற அவை நீளங்களும் அவை ஏற்ற மாதிரி சொல்லுவார்கள். அதுக்கு ஏற்ற மாதிரி தான் விலையில போட்டு நாங்கள் கொடுப்போம். எங்கள்கிட்ட இப்போ கூட இந்த ஃபங்க்ஷன் நடக்கிற பூ மாலைகளை விட இந்த மாலை தான் கூட ஆர்டர் பண்ணி எடுக்கும். தொப்பி வந்து 400 ரூபா. ரிபன் போட்டு கொடுத்தா 450 ரூபா கொடுப்போம். அந்த தனியாக வேண்டாம் 400 ரூபா. இப்போ வெயில் காலம் கூட தொப்பியும் எங்களுக்கு ஓடஸ் வாரது கொடுத்து கொண்டிருக்கிறோம். அந்த இது மா விற்கிற இதுவும் அந்த இதில் இட்டலி சட்டியில் வச்சு மா விற்கிறது தான். இது வந்து 100 ரூபா, இது 80 ரூபா. இந்த பட்டி வந்து ஆர்டர் செய்து கொண்டிருக்கிறோம். 400 ரூபா ஆர்டர் போய் கொண்டிருக்கு. 400 ரூபா செய்து கொடுக்குறோம். தட்டுப்பட்டி, அதாவது மா புட்டு குத்துறது 400 ரூபா. 400 ரூபா நாங்கள் கொடுக்குறோம். இதான் வந்து புட்டை வைக்கிறது. இது 80 ரூபா.
80 ரூபா ஆர்டர் கூட எடுப்பினோம்னு சொன்னால் அது தகுந்த மாதிரி நாங்கள் கொடுப்போம், பிரச்சனை. விசிறி வந்து இப்போ வெக்க காலத்தில் கூடிய பாவம் ஒவ்வொரு வெறும் அந்த வச்சிருப்பேன், சரியான புழுக்கம் தானே, அதுக்காக தொடர்ந்தும் ஃபேனில் எல்லோரும் இருக்கலாது. அப்போ இது வந்து 150 ரூபா நாங்கள் செய்து கொடுத்து கொண்டிருக்கிறோம். இப்போ கூட இந்த விசிறி தான் ஓட்டம் கூட வரும். ஏண்டா வயசான அம்மம்மாக்கள் தாத்தாக்களுக்கு கூட வாங்கி கொடுக்குறவே. அப்போ அதால் இது 150 ரூபா நாங்கள் செய்து கொடுத்து கொண்டிருக்கிறோம். மற்றது இது வந்து கொழுக்கட்டை மோதகமாக விற்கிறது. அப்போ இது வந்து 150 ரூபா. இது வந்து ஈக்கில் பின்னுறது, தெறி மாதிரி ஈக்கி வச்சு சொல்கிறது. தடுக்கு வந்து தொட்டில் பாயன்னு சொல்கிறோம். குழந்தை பிள்ளைகளுக்கு வெக்க காலத்தில் கூடிய பாவம் இதுதான் பாவிக்கிறது. எப்போவும் வந்து ஓலை பாயில் பிள்ளைய படுத்துறதால எங்கள் அந்த சுவாத்தியம் இருக்குது, எண்ணெய் வச்சு வளர்த்துறது. அப்போ அதால் சுவாத்தியத்துக்காக ஓலைப்பாய் தான் பயன்படுத்துறது கூட கூடிய பாவம் குழந்தைகளுக்கும் அப்படி. அதே மாதிரி இந்த பெரிய பாயும் வந்து இதுன்ற விலை வந்து 350 ரூபா. பெரிய பாயும் வந்து பெட்டு கண்டே எங்கள்கிட்ட சொல்லி எடுக்கிறவர்கள். என்னென்னு சொன்னால் சூடு தானே, அப்போ அதுக்காக பெட்டுக்கே எடுக்கிறவ. பெட் பாய் வந்து விலை கூடாது, அது வேண்டிய அளவுகள் தாரதுக்கு ஏற்ற மாதிரி தான். இது வந்து ஒரு 1200 ரூபா. சாயம் வச்சது கூட வரும், 1500 ரூபா வரும். அதாவது கலர் வச்சு டிசைன் வச்சு கொடுக்குறதுக்கு ஏற்ற மாதிரி அவைக்கு விலை வரும். அப்போ இது வந்து கட்டாயம் நாங்கள் ஓலை பாவிக்கிறது எங்கண்ட உடம்பு சுவாத்தியத்துக்காக. நம்ம மற்ற பாயில் விட பிளாஸ்டிக் பாய் வந்து எங்களை உடம்பை உருக்கி கொண்டு இருக்குமெண்டக்காக தான் ஓலை பாய் கூட எல்லாருமே பாவிக்கிறது. இது வந்து சிரட்டை உற்பத்தின்னு சொல்லுவோம். சிரட்டையில் செய்கிறது. சிரட்டையில் எங்களை ட்ரைனிங் தந்து இப்படியான டிசைனில் பூக்கள், மற்றது தாமரை பூ, அப்படியான பொருட்களை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். இதை வந்து டீ கப்புன்னு சொல்கிறது. அதாவது எங்களுக்கு கொழும்புலேருந்து இதை ஆர்டர் பண்ணி எடுக்கிறார்கள். இப்போ கூட இதை பார்க்கும்போது இந்த முட்டை வழியில் கஞ்சி கொடுத்த ஞாபகம் வருது. ஏண்டா சிரட்டையில் தான் நாங்கள் இதை அழகாத்து செருக்கி குடிக்கிறோம். ஆனால் அங்கே வந்து அப்படியான ஒரு நிலை இருக்குது. அப்போ சிரட்டைக்கும் மரியாதை இருக்குன்றது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் நாங்கள் பயன்படுத்துறையில் ட்ரைனிங் கண்டு போனதுக்கு பிறகு தான் இதிலே நவீன உற்பத்திகள் தாராளமாக செய்யலாமன்றது எங்களுக்கு தெரிய வந்தது. நாங்கள் அதோட எந்த ட்ரைனிங்காக இருந்தாலும் நாங்கள் அதில் அட்டன் பண்ணி எங்களுக்கு பிரயோசனமானதை எடுத்துக்கொள்வோம். பிரச்சனை இல்லை. இது இந்த விலை வந்து 300 ரூபா. இது வந்து 1800 ரூபா கொடுக்குறது.
இடியப்பொருள் எங்கண்ட அதாவது எங்கண்ட வாழ்வாதாரத்தை மேம்படுத்தி கொண்டு இருக்கிற ஒரு உறவுக்கார தம்பி தான் செய்கிறார். அவரும் எங்கண்ட உற்பத்திகளை அங்கால வேறும் தேவைன்னு சொன்னால் எடுத்து கொடுப்பார். அதே மாதிரி அவற்றை உற்பத்தியை நாங்கள் எடுத்து இங்கே கடையில் விற்று கொண்டிருக்கிறோம். அது வந்து இடியப்பொருள் வந்து 2500 ரூபா, 3000 ரூபா ஒவ்வொரு விலைக்கேற்ற மாதிரி இருக்குது. அப்படி நாங்கள் அதை செய்து கொண்டிருக்கோம். ஏன்னா நாங்கள் வந்து உற்பத்தியாளர் தானே, அதால் அடுத்த வேண்ட உற்பத்திகளையும் எடுத்து நாங்கள் விற்பனை செய்கிறதால அவையும் எங்கண்ட உற்பத்திகளை எடுத்து அங்கே கொடுத்து எங்களுக்கும் உதவி செய்வார்கள். அப்படி நாங்கள் அது.
சும்மா சாதாரணமாக பார்க்க 20,000க்குள்ளே எங்களுக்கு வருமானம் வரும். அது ஒரு இப்போ ஒரு பெண் தலைமைத்துவத்தில் உள்ள ஆட்களுக்கு ஒரு உதவி தானே. மற்றும்படி எங்களுக்கு இடத்துல போய் வீடு வேலை தேடணுமென்ற அவசியமும் இல்லை. வீட்டை இருந்தோண்டே வீட்டு வேலையை பார்த்து கொண்டே இந்த உற்பத்தியை செய்தால் இன்னும் முன்னேறலாம் ஒழிய பின்தங்குறதுக்கு இடம் இல்லை. எங்களை ஊக்குவிக்கிறவங்க எங்கள்கிட்ட ஜிஎஸ் இருக்கிறார். அந்த இதில் இன்னும் நாங்கள் பயிற்சியாளரை கேட்டோன்னான் இருக்கிறோம். நாங்கள் பழக்கி விடுறோம் வாங்கோண்டு. சும்மா இருக்கிற பிள்ளைகள் எல்லாரும் இப்போ படிக்கிற பிள்ளைகளே எங்களுக்கு போட்டு தருவார். படிச்சுட்டு ஏஎல் எடுத்து இருக்கிறாங்களே போட்டு தரணும்.
நோக்கி பயணப்பட வேண்டிய தேவை என்பது தாயகத்திலே அதிகமாக உணரப்படுகிறது. ஏனென்றால் இன்றைக்கு எழுந்திருக்கக்கூடிய பொருளாதார சூழலுக்கு இங்கே இருக்கக்கூடிய உற்பத்தி பொருட்களை எங்களுடைய வளங்களை பயன்படுத்தி நாங்கள் உற்பத்தி செய்து பணத்தை உள்ளீர்த்து கொள்ளக்கூடிய வழிகளை நாங்கள் தேடுகிற போது ஒரு நிலையான நிலைபெண் கட்டமைப்பை கட்டமைத்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகளை நாங்கள் எங்களுடைய கிராமங்களுக்குள்ளே உருவாக்கி கொள்ளலாம். இந்த கிராமிய பொருளாதாரம் வளர்ச்சி அடைகிற போது நிச்சயமாக அது ஒரு நாட்டினுடைய அடி அத்திவாரமாக இருக்கும் என்பதிலே பொருளாதார ரீதியிலே அது மிக முக்கியமான கணிசமான இடத்தினை வந்து வகிக்கும். இப்படி இருக்கு இந்த பனை சார்ந்திருக்கக்கூடிய உற்பத்திகளுக்கும் எங்களுக்கும் இருக்கக்கூடிய அந்த தொன்மம் என்பது அது நீண்டு வருகிற ஒரு தொன்மமாக இருக்கிறது. எங்களுடைய தாத்தா பாட்டிட்டு கேட்ட சொல்லுவினம், என்ன மாதிரி இந்த ஒடியல் போட்டு சாப்பிட்ருப்பினோம், பனாட்டு சாப்பிட்ருப்பினோம். அது மட்டும் இல்லாமல் இந்த பனங்கிழங்கு ஒடியல், பச்சை ஒடியல், இந்த ஒடியல் மா, ஒடியல் கூழ், இப்படியெல்லாம் எங்களுக்கு ஒரு உணவு பாரம்பரியம் இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இந்த கோடை காலத்தில் நாங்கள் சமைக்கிற சாப்பாடு, அது சோறாக இருக்கட்டும் அல்லது புட்டாக இருக்கட்டும் அல்லது ஏனைய உணவுப் பொருட்களாக இருக்கட்டும், இந்த பொருட்களை எல்லாம் விட்டு வைக்கக்கூடிய பனையோலை பெட்டிகள் எங்களுக்கு சிறிய வயசில் நாங்கள் எல்லாத்தையும் பார்த்துருக்கோம். ஆனால் இன்றைக்கு அவற்றில் இருந்து நாங்கள் மிக தூரம் தள்ளி வந்து இன்றைக்கு நவீனத்தினுடைய பாதையிலே நின்று கொண்டு மீள எங்களுடைய பாரம்பரியத்தை பண்பாடுகளை தேட வேண்டியவர்களாக இருக்கிறோம். ஆகவே இன்றைக்கு இந்த காணொளி இதற்கான ஒரு அடித்தளத்தை இட்டிருக்கும் என்கிற நம்பிக்கையோடு இதே போன்று தாயகத்துக்கு தேவையான இன்னும் ஒரு விடிய பரப்பை தேடி நாங்கள் பயணப்படுகிற வரையில விடைபெற்றுக் கொள்கிறோம். சந்திக்கலாம் உறவுகளே.